அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீட்டின் அருகே பாம்புகள் வராமல் இருக்க செய்ய வேண்டிய 7 விஷயங்கள். மனிதர்கள் வாழும் பகுதிகளில் பாம்புகள் வருவது சகஜம்தான். குறிப்பாக மழைக்காலங்களில் பாம்புகள் புகலிடம் தேடி வீட்டுக்குள் வர வாய்ப்புள்ளது. அதுவும் விஷப்பாம்புகள் வந்தால் அவை மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். எனவே பாம்புகள் நம் வீட்டின் அருகே வராமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம் ஆகும். பாம்புகள் வராமல் தடுக்க செய்ய வேண்டியவை. நம்பர் 1, சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருங்கள். பாம்புகள் பொதுவாக புதர் செடிகள், குப்பைகள் மற்றும் கற்களுக்கு அடியில் தஞ்சம் புகும். எனவே உங்கள் வீட்டின் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருப்பது பாம்புகளை விரட்டுவதற்கான முதல் படியாகும். புதர் செடிகளை ஒழுங்காக வெட்டி குப்பைகளை அகற்றி கற்களை ஒழுங்குபடுத்தி வைக்கவும். தேவையற்ற பொருட்களை வீட்டின் சுற்றுப்புறத்தில் சேமித்து வைக்காதீர்கள். 2. வீட்டில் ஓட்டைகள் மற்றும் விரிசல்களை அடைக்கவும். பாம்புகள் சிறிய ஓட்டைகள் மற்றும் விரிசல்கள் வழியாக வீட்டிற்குள் நுழைய முடியும். எனவே உங்கள் வீட்டின் சுவர்கள், ஜன்னல்கள் மற்றும் கதவுகளில் உள்ள விரிசல்களை அடைப்பது முக்கியம். குறிப்பாக தரை மற்றும் சுவர்கள் இணையும் இடங்களில் கவனம் செலுத்துங்கள். 3. கழிவுநீர் குழாய்களை மூடி வைக்கவும். பாம்புகள் கழிவுநீர் குழாய்கள் வழியாகவும் வீட்டிற்குள் நுழைய வாய்ப்பு உள்ளது. எனவே கழிவுநீர் குழாய்களை வலை போன்ற அமைப்புகளை கொண்டு மூடி வைக்க வேண்டும். மேலும் கழிவுநீர் தேங்காமல் பார்த்து கொள்வது அவசியம் ஆகும். 4. சரியான செடிகளை நடவும். சில செடிகள் பாம்புகளை விரட்டும் தன்மை கொண்டவை. வேம்பு, கற்றாழை, சாமந்தி போன்ற செடிகளை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் பாம்புகளை விரட்டலாம். வேப்ப மரத்தின் இலைகள், பட்டை மற்றும் பழம் என அனைத்தும் கசப்புத்தன்மை கொண்டவை. இதன் காரணமாக வேப்ப மரம் இருக்கும் இடத்திற்கு பாம்புகள் வருவதில்லை. சாமந்தி பூவின் வலுவான வாசனை பாம்புகளுக்கு பிடிக்காது என்பதால் இந்த செடியை வீட்டில் வளர்ப்பது பாம்புகளை விரட்டும் ஒரு சிறந்த வழிமுறையாகும். கற்றாழையின் ஒருவித மருந்து வாசனை பாம்புகளுக்கு பிடிக்காததால் கற்றாழை செடி இருக்கும் பக்கமும் பாம்புகள் வருவதில்லை. 5. பூனைகள் மற்றும் நாய்களை வளர்க்கவும். பூனைகள், நாய்கள் பாம்புகளை கண்டறிந்து விரட்டும் திறன் கொண்டவை. எனவே வீட்டில் பூனை அல்லது நாய் வளர்ப்பது பாம்புகளை கட்டுப்படுத்த உதவும்.
6. பாம்பு விரட்டும் பொருட்களை பயன்படுத்தவும். கடைகளை பாம்பு விரட்டும் பல்வேறு பொருட்கள் கிடைக்கின்றன. அவற்றை வாங்கி வீட்டின் சுற்றுப்புறத்தில் தெளிப்பதன் மூலம் பாம்புகளை விரட்டலாம். குறிப்பாக வேப்ப எண்ணெய் ஒரு சிறந்த பாம்பு விரட்டி ஆகும். வேப்ப எண்ணெயை வீட்டின் சுற்றுப்புறத்தில் ஸ்ப்ரே போல் தெளித்து வந்தால் அந்த வாசனைக்கு பாம்புகள் வராது. 7. பாம்பை கண்டால் என்ன செய்வது? பாம்பை நேரில் கண்டால் அதை தொடுவதை தவிர்க்கவும். உடனடியாக பாம்பு பிடிப்பவர்களை அழைக்கவும். பயிற்சி இல்லாமல் பாம்பை பிடிக்க முயற்சி செய்தால் அது ஆபத்தில் முடியலாம். மேலே குறிப்பிட்ட 7 விஷயங்களையும் முறையாக பின்பற்றுவதன் மூலம் பாம்புகள் உங்கள் வீட்டின் அருகே வராமல் தடுக்க முடியும். இந்த நடவடிக்கைகள் மூலம் நீங்களும் ஒரு குடும்பத்தினரும் பாம்புகளிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம். இத்துடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.